இப்போ ரீசெண்டா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் நீ எங்க திறந்தாலுமே ஒரு பயங்கர வைரலான நியூஸ் தான் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் அவங்களுடைய second wife the Joy Crizildaa அப்படின்றவங்களுக்கும் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியா பார்த்தா நமக்கு என்ன தெரியுது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அவருடைய நவாம்ச சக்கரம், அதாவது நவாம்சம் தான் ஒருத்தருடைய திருமண வாழ்க்கைய பாக்குற ஒரு அம்சம். அந்த நவாம்சத்தை ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு சுக்கிரன் ராகு ஏழாம் வீட்லயே செவ்வாயும் கேதுவும் இருக்கு. சோ நான் ப்ரீவியஸா இத பத்தியே ஒரு வீடியோ வந்து பெண் விஷயங்கள், பெண் சாபம், அது மட்டும் இல்லாம ஆஹ் அவங்களுடைய சாபம் எப்படி ஒருத்தருடைய மேல் ஹாரோஸ்கோப்ல அஃபெக்ட் ஆகுன்றத பத்தி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அதுல வந்து கரிஷ்மா கபூரோட ஹஸ்பண்ட் இறந்ததற்கும் ஹேமமாலினியோட ஹஸ்பண்ட் வந்து இவ்வளவு வருஷம் உயிரோட இருக்கிறதுக்கான டிஃபரன்ஸையும் அதுல நான் சொல்லியிருப்பேன். அதே தான் திருப்பியும் நடக்கிறது. ஓ யார் ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப்ல சுக்கிரன் செவ்வாய் ஒருத்தர் ஒருத்தரை பாக்குது, சுக்கிரன் ராகு செவ்வாய் கேது இப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்கோ அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு மேரிட்டல் லைஃப் அஃப்ளிக்ஷன் இருக்குன்னு தான் அர்த்தம். சோ இப்போ வந்து அவங்க சொல்ற மாதிரி, அதாவது அவங்க செகண்ட் ஒய்ஃப் சொல்ற மாதிரியே வந்து இவர் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அவங்க போய் சொல்றாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. மாதம்பட்டி ரங்கராஜுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தா கண்டிப்பா அவருக்கு நிறைய விஷயங்கள் மேரிட்டல் லைஃப்ல வீக்கா இருக்கு. அவரால் தொடர்ந்து எந்த ரிலேஷன்ஷிப்லயும் இருக்க முடியாது, எந்த பெண்ணிடமும் உண்மையாக இருக்க முடியாது, யார்கிட்டயாவது வந்து க்ளோஸா போனாலே அவங்களுக்கு பிரிவினை ஏற்பட்டுடும். அது மட்டும் இல்லாம every two two and half years சைக்கிள்க்கு ஒரு தடவை அவங்களுக்கு கண்டிப்பா அந்த மேரேஜ் பிரேக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பா வரும். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல நீங்க நவாம்சத்தை பார்த்து திருமணம் பண்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல அப்படின்னா அதுக்கான பரிகாரத்தையும் நீங்க பண்ணாதான் மேரிட்டல் லைஃப் பீஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அவர் வந்து ரெண்டாவது ஒய்ஃபை வந்து பிரெக்னென்ட் ஆக்கிட்டு அவங்க வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றது அவருடைய அக்யூசிஷன். ஸோ இது அவருடைய கெரியர்லயும் அவருடைய ஃபியூச்சர்லயும் எப்படி வந்து அது அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். தசாம்சத்துல சனிலேருந்து அவருக்கு பதினோரு குடையவன் சுக்கிரன். ஸோ பதினோரு குடையவன் சுக்கிரன், இவர் வந்து ஒரு லேடியை வந்து ஏமாத்திட்டாரு. அவங்க வந்து மனசார ஒருத்தர் யார் நம்மளை பத்தி ஃபீல் பண்ணாலுமே அது பெண் சாபம் தான். ஸோ அந்த பெண் சாபத்தினால அவருக்கு ஃபைனான்சியல் லாஸ், ஃபைனான்சியல் நஷ்டம், பேர் சுக்கிரன்னா பேர் புகழ், அந்த பேர் புகழ்ல நிறைய வீழ்ச்சி வந்து கண்டிப்பா ஏற்படும். அதனால இந்த தசாம்சத்திலையும் இது ஈக்குவலா அஃபெக்ட் ஆகும். ஒருத்தருடைய லைஃப்ல ஒரு விஷயத்தினால மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்றதுதான் நமக்கு தெரிய வருது. சுக்கிரன் நிறைய பேருக்கு என்னென்ன ஆஸ்பெக்டா இருக்கோ அதெல்லாமே வந்து கண்டினியூஸா அடி வாங்கும். அவருக்கு கண்டிப்பா ஃபைனான்சியல் டிப் இருக்கும். இப்ப தசாம்சா சார்ட்லயும் பாத்தீங்கன்னா பத்து கூடியவன் சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுல இருக்காரு. இப்படி நீங்க மல்டிபிள் ஆங்கிள்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வீக்காவே இருக்கிறதுனால அந்த கர்மா, அவர் பண்ண நெகட்டிவ் கர்மா, அவர் போனத போன பாஸ்ட் இயர்ஸ்ல என்ன பண்ணிருப்பாருன்னு நமக்கு தெரியாது, நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது.
சப்போஸ் அவர் பெண்களை ஏமாத்துறாருன்னா அந்த கர்மா எல்லாமே வந்து அவருக்கு ஒர்க், ஃபைனான்ஸ், ஃபேம் அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல அஃபெக்ட் பண்ணும். இந்த கர்மா வந்து இங்க வரைக்கும் நிக்க போறது கிடையாது, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் அது பாஸ் ஆகும். அதுதான் அந்த ராகு கேது அஃப்ளிக்ஷன். நிறைய பேருடைய ஃபேமிலியில, நிறைய செலிபிரிட்டிஸோட லைஃப்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் செலிபிரிட்டிஸ் லைஃப்ல அவங்க வந்து நிறைய விமனை ஏமாத்திருந்தாங்க, இல்ல ஃபீமேல் செலிபிரிட்டிஸ் மேல ஏமாத்திருந்தாங்கன்னா அவங்களோட பசங்க மேரிட் லைஃப்ல ரொம்ப வேர்ஸா இருக்கும். ஸோ அதுக்கான பிராயச்சித்தம் பரிகாரம் பண்ற பண்ணா ஒழிய இதுக்கான தீர்வு வரவே வராது. இது எட்டர்னலா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு போராட்டமா தான் இருக்கும். ஸோ அதனால தயவு செஞ்சு ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப்ல நிறைய ஆஸ்பெக்ட் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க திருமணம் பண்ணிக்கிறது நல்லதுன்றது இதுவே ஒரு பெரிய உதாரணமான ஒரு ஜாதகம். மேலும் நீங்க நிறைய வீடியோஸை பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.